வேங்கைவயல் விவகாரத்தில் மலம் கலந்த தண்ணீரை அந்த ஊர் மக்கள் யாரும் குடிக்கவில்லை என்றும் அதனால் அந்த ஊர் மக்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை என்றும் தமிழக அரசு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. வேங்கைவயல் விவகாரத்தில் சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்த குற்ற பத்திரிகையை ஏற்கக்கூடாது என்று இந்த வழக்கின் மனுதாரரான கனகராஜ் என்பவர் தாக்கல் செய்த மனு புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் கனகராஜ் சார்பாக ஆஜரான பாபா மோகன் பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளியாக சிபிசிஐடி போலீசார் சித்தரித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் பதியப்பட்ட வழக்கை வழக்கு தொடர்ந்த தனது கட்சிக்காரருக்கு தெரிவிக்காமலேயே வன்கொடுமை பிரிவை நீக்கம் செய்துள்ளதாகவும், எனவே சிபிசிஐடி தாக்கல் செய்துள்ள இந்த குற்றப்பத்திரிகையை நீதிமன்றம் ஏற்கக்கூடாது என்றும் வாதம் செய்தார். உடனே நீதிபதி அரசாங்க வக்கீலிடம் வன்கொடுமை பிரிவை நீக்கியதை மனுதாரருக்கு ஏன் தெரிவிக்கவில்லை என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த அரசு வக்கீல் 3 முறை சம்மன் அனுப்பியும் மனுதாரர் வரவில்லை என்றும், மேலும் எழுத்து பூர்வமாக தன்னால் வர முடியாது என்று சிபிசிஐடி போலீசில் தெரிவித்துள்ளார் என்றும் கூறினார். மேலும் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள 3 பேரும் பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் வன்கொடுமை பிரிவுகள் இந்த வழக்கிற்கு பொருந்தாது என்று தெரிவித்தார். மேலும் சம்பவம் நடந்தபோது மலம் கலந்த தொட்டியில இருந்து அந்த ஊர் மக்கள் யாரும் தண்ணீர் குடிக்கவில்லை என்றும் அதனால் யாரும் பாதிக்கப்படவில்லை என்றும், பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக சேர்ந்ததாக கூறப்பட்ட சில சிறுமிகளும் மலம் கலந்த நீர் குடித்ததால் பாதிக்கப்படவில்லை என்பதற்கான மருத்துவர் வழங்கிய மருத்துவ சான்றுகளும் உள்ளன என்றும் கூறினார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வழக்கு விசாரணை வரும் 3ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.